அதற்கான ஜனநாயகத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்ற உண்மையை அனுபவபூர்வமாக புரிஞ்சுக்கிட்டோம். இத்தகைய படிப்பினைகள் இன்றைய மே தினத்தில் ரொம்ப முக்கியம் என்பதை நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். என்ன காரணம்? இத்தகைய படிப்படைக்கு இடையில் இத்தகைய அனுபவங்களோடு இவ்வளவு தியாகத்தின் பேரில் நாம் போராடி பெற்ற உரிமைகளை தக்க வைப்பதற்கான போராட்டத்தில் ஈடுபட வேண்டிய நிலைமையில் நாம் இருக்கிறோம். உலகம் முழுக்க முதலாளித்துவமும் ஏகாதிபத்தியமும் கோரத்தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது. அதன் கைகளில் உலகமயம், தாராளமயம், தனியார் மயம் என்று நவீன தாராளமயம் என்கிற ஆயுதம் அதன் கையில் இருக்கு. நவீன தாராளமயம் சொன்னா நிறைய பேருக்கு ஈஸியா பிடிக்கிற சொல்லாக மாறி இருக்கிறது. ஆனா உண்மையில் அது தொழிலாளர் விரோத கொள்கை. இன்னொரு முறையிலிருந்து சொல்லணும்னா அது கார்பரேட்டுகளுக்கான ஆதரவு கொள்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி ஒண்ணுகளுக்கு பிறகு அமலாக்கப்பட்ட இந்த கொள்கைகளுடைய விளைவுதான் இன்னைக்கு வேலை நேரம் மீண்டும் எட்டு மணி நேரத்தை கடந்து பத்து மணி நேரம், பனிரெண்டு மணி நேரம் எல்லை இல்லாத நிலையை நோக்கி போகிற சூழலை இந்தியா உள்ளிட்ட நாடுகளில் விதைத்திருக்கிறது. ஊதியம், கூலி கேள்விக்குள்ளாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை விட ரொம்ப முக்கியம், நிரந்தர பணி என்பதே கனவாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம், கார்பரேட்டுகள் என்ற அரசாங்கத்தை ஆட்டி வைக்கிற நிலைக்கு உயர்கிற சூழலை உருவாக்கி இருக்கிறது. இது தொழிலாளர் இயக்கத்திற்கு புரியாம இல்லை, புரிஞ்சிருக்கிறோம். அதனாலதான் தொழிலாளர் இய-, தொழிலாளர் இயக்கங்கள் குறிவைக்கப்படுகிறது. என்னைக்கு உலகமய கொள்கைகள் இந்திய தேசம் உள்ளிட்ட உலக நாடுகளில் அமலாக்க துவங்கியதோ அதுல லாபம் மட்டும் அவங்களுடைய குறியா இல்லை, மக்களை இதற்கு எதிராக, சுரண்டலுக்கு எதிராக திரட்டுகிற தொழிலாளர் இயக்கங்கள் குறிவைக்கப்பட்டது. வலதுசாரி அமைப்புகள் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பின்னாடி இது தீவிரமாயிருக்கு. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா நேரடியான கோட்பாடு ரீதியான தாக்குதல்கள் அதிதீவிரமாக்கப்பட்டிருக்கிறது. தொழிற்சங்கம் இல்லா உலகம், டியூ ஃப்ரீ வேர்ல்ட் என்பதுதான் உலக மையத்தினுடைய தாற்பயம், தாரக மந்திரம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அது அவங்க நினைத்த வேகத்துல சாத்தியமாக்க முடியல. உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்லலாம். கோட்பாடு ரீதியாக வேறு மாதிரியான தாக்குதல்களை வலதுசாரி அமைப்புகள் தீவிரமா கொண்டெடுக்கிறாங்க. என்ன சொல்றாங்க? போராட்டமே கூடாது, போராட்டமே கூடாது, போராட்டம்னா தேச விரோதமானது, போராட்டம்னா வளர்ச்சிக்கு எதிரானது. யார் வரைக்கும் இதை கன்வின்ஸ் பண்றாங்க? யாருக்காக போராடி கொண்டிருக்கிறோமோ அவர்களே போராட்டம் என்றால் வளர்ச்சிக்கு எதிரானது என்ற உணர்வை ஏற்றுக்கொள்கிற அளவிற்கு இந்த கோட்பாடு ரீதியான தாக்குதல் போயிட்டு இருக்கு. இது அவங்க நினைச்ச அளவுக்கு வெற்றியை தரல. அதனால என்ன பண்றாங்க? போராட்டம் சட்டவிரோதமானது என்று மக்களிடையே பிரபலப்படுத்துகிற சட்டங்களை இயற்றுகிறார்கள். ஒரு பக்கம் நம்மளை போராடக்கூடாது என்று சொல்வது, போராட்டம் வளர்ச்சிக்கு உதவாது என்று பொய்யை சொல்லுவது, அதை நம்ம கேட்கலைன்னா சட்டங்கள் வாயிலாக போராட்டத்தை தடுப்பது. இதை விட ரொம்ப முக்கியம், இதையெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தா கூட இன்னொரு விஷயம் நிரந்தரமா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, தொழிற்சங்க இயக்கங்களின் வலிமையை குறைப்பது.
தொழிலாளர்களை ஒன்றுவிடப்படாமல் தடுப்பது. அதுக்கு ரொம்ப அடிப்படையான விஷயம் என்ன? நிரந்தர வேலைகள்லாம் காலி பண்ணிடுறது, இருக்கிற இடத்துலலாம் ஒப்பந்த பணியாளர்களை கொண்டு வருவது. ரெண்டு விஷயத்துக்கு உதவும். ஒன்று லாபத்தை பெருக்க உதவும், இன்னொன்று தொழில் தொழிலாளர்களுடைய வலிமையை குறைக்க உதவும். உதாரணத்திற்கு ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். லாபம், தொழிற்சங்க இயக்கங்களை முடக்கிறது, தொழிலாளர்கள் வலிமையை குறைப்பது அப்படிலாம் பேசும்போது ஏதோ இது ஒரு தனியார் முதலாளிகளுக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய உழைப்பாளர்களுக்கும் மட்டுமான போராட்டம் கடமையாக இல்லை. நான் அரசாங்கத்தினுடைய உதாரணத்தை சொல்ல நினைக்கிறேன். இந்திய தேசத்தினுடைய மத்திய பொதுத்துறை நிறுவனங்களுடைய அனுபவம் என்ன? இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபதுல இருக்கிற கேஷுவல் அண்ட் டெய்லி வேஜஸ், தலைவர் அருமையா ஆரம்பிக்கும் போதே அதை போற போக்கில் சுட்டி காமிச்சார். ரெண்டாயிரத்தி பதினைந்தோடு ஒப்பிடும்போது ரெண்டாயிரத்தி இருபதில் இந்திய மத்திய பொதுத்துறை நிறுவனங்களில் வேலை பார்க்கிற கேஷுவல் அண்ட் டெய்லி லேபர்ஸ்னுடைய சதவிகிதம் நூத்தி எட்டு எழுபத்தி எட்டு சதவீதம் உயர்ந்திருக்கிறது. எண்பத்தி ஆறு சதவீதம் கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் எம்ப்ளாயீஸ், ஒப்பந்த ஊழியர்கள். இதனுடைய விளைவு என்ன? ரெகுலர் எம்ப்ளாய்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஊழியர்களுடைய சதவீதம் இருபத்தைந்து சதம் குறைஞ்சிருக்குது. எங்க? எந்த ஒரு தனியார் கம்பெனியில் இல்லை, அரசு மத்திய பொதுத்துறை நிறுவனங்களில் குறைந்திருக்கிறது. அது மட்டும் இல்ல, பெர்மனன்ட் எம்ப்ளாய்மெண்ட், நிரந்தரமற்ற நிச்சயமற்ற வேலையில் இருப்பவர்களுடைய சதவிகிதம் நாற்பத்தி மூணு நாலு சதமாக உயர்ந்திருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. எங்க? பல கோடி வேலை வாய்ப்புகளை தருவேன் என்று சொல்லுகிற அரசாங்கம் ஆட்சி பொறுப்பில் இருக்கிற இந்த காலகட்டத்தில் அவர்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிற மத்திய பொதுத்துறை நிறுவனங்களில் நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தரம் அல்லாத வேலையில் இருப்பவர்களுடைய எண்ணிக்கை நாற்பத்தி மூணு புள்ளி நாலு சதமாக உயர்ந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாலுல அது வெறும் பத்தொன்பது சதவீதம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அது முப்பத்தி ஏழு சதமாக உயர்ந்தது. இது ஒரு பக்கம் அந்த வலிமையை குறைக்குதுன்னா மறுபக்கம் இயல்பாக அவங்களுடைய லாபத்தை பெருக்குது. இதே மத்திய பொதுத்துறை நிறுவனங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல ரெண்டு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி நிகர லாபத்தை ஈட்டி இருக்கிறது. அன்பு தோழர் செல்வம் சுட்டி காமிச்சார், தனியார் மயம் இந்த தேசத்தில் எப்படி சாதாரண மக்களுக்கு எதிரானதாக மாறுகிறது என்று. தனியார் மயத்துக்கு குறிவைக்கப்படுகிற மற்றொரு முக்கியமான துறை மத்திய பொதுத்துறை நிறுவனங்கள். நம்மோட சொத்து, பொதுத்துறை நிறுவனம்னா இந்திய தேசத்தினுடைய சொத்து, மக்களுடைய சொத்து. ஆனா அது லாபம் ஈட்டல, அது அரசாங்கத்திற்கு சுமை என்று சொல்லுகிற நேரத்தில் உண்மை எப்படி இருக்கு? நிகர லாபமாக ரெண்டு லட்சத்து ரெண்டு லட்சம் கோடிகளுக்கும் அதிகமாக ஈட்டி இருக்கிறது. ஒரு லட்சம் கோடிக்கு மேலாக ஈவுத்தொகையை அரசாங்கத்திற்கு கொடுத்திருக்கிறது. நாலரை லட்சம் கோடிகளை வரியாக இதர இனங்களில் அரசாங்கத்தினுடைய கஜானாவிற்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறது.
உபரியாக பனிரெண்டு லட்சம் கோடிகளை தன்னகத்தே வைத்திருக்கிறது. இது அரசாங்கத்தினுடைய சுமை இல்ல, சுகம். ஆனா ஒரே நேரத்தில் தொழிற்சங்க இயக்கங்களின் வலிமையை குறைப்பது, பொதுத்துறையை தனியாருக்கு தாரை வார்ப்பது என்று இரண்டு கடமைகளை நம்மையும் கூட வச்சுக்கிட்டே இந்த அரசாங்கத்தினுடைய கொள்கைகளால் செய்ய முடியுது என்பதுதான் ஏன் மே தினத்தினுடைய வரலாற்றை, தொழிலாளருடைய ஒற்றுமையை, தொழிற்சங்கங்களுடைய வலிமையை நாம் நினைவுபடுத்த வேண்டும் என்பதை புரிந்து கொள்வது. என்ன செய்கிறது தொழிற்சங்க இயக்கங்களுக்கு, தொழிலாளர்களுக்கு என்ன கடமை? விவசாயிகள் இயக்கம் நமக்கு சான்று கூறியிருக்கு. ஒரு வருடத்திற்கு மேலாக நடந்த விவசாயிகள் சங்கத்தினுடைய அமைப்புகளுடைய ஒன்றுபட்ட போராட்டம் இன்னைக்கு மூன்று மக்களுக்கு எதிரான மூன்று வேளாண் சட்டங்களை திரும்ப பெற செய்திருக்கிறது. நான் இந்த மே தின கூட்டத்தில் இன்சூரன்ஸ் ஊழியர் இயக்கங்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை இங்க இருக்கிற அனைவருக்கும் தெரிவிக்கணும்னு கடமைப்பட்டிருக்கிறேன். உலகமய கொள்கைகள் அமலாக்க துவங்கிய போது எல்ஐசியினுடைய ஐம்பது சத பங்குகளை விற்க வேண்டும் என்பதை தன்னுடைய கொள்கையாக அறிவித்த அரசாங்கத்தால் இன்று வரை மூன்று புள்ளி ஐந்து சதத்திற்கும் மேலான பங்குகளை விற்க முடியவில்லை என்பதுதான் ஒன்றுபட்ட தொழிற்சங்க இயக்கத்தினுடைய வெற்றி என்பதை நான் இங்கு புரிவிக்க நினைக்கிறேன். இபிஐ விற்கணும்னு துடிக்கிறாங்க. சேலம் ஸ்டீல் விற்கப்பட வேண்டும் என்று அரசாங்கம் துடிக்கிறது. விசாகப்பட்டினம் ஸ்டீல் நம்மளுடைய சொத்து, தனியாருக்கு தாரை வார்க்க காத்திருக்காங்க. ஆனா இதெல்லாம் காப்பாற்றிய பெருமை மே தினத்தில் ஒன்று கூடியிருக்கிற நம்மைத்தான் சேரும், நமதுக்காக ஆதரவாக இருக்கிற மக்களைத்தான் சேரும் என்ற வகையில் நாம் இந்த நேரத்தில் இத்தகைய போராட்டங்களை ஒன்றுபட்டு முன்னெடுப்பது மே தினத்துடைய கடமையாக இருக்கிறது என்கிற அதே நேரத்தில் இந்தியா ஒரு சுதந்திர ஜனநாயக மதச்சார்பற்ற சோசலிச குடியரசு என்கிற மாண்பினை எல்லளவும் இறங்காமல் பாதுகாக்க வேண்டிய கடமையும் இன்னைக்கு தொழிலாளர்களுடைய தோள்களில் இறங்கி இருக்கிறது. அதற்கான முதல் தேவையாக நான் வலியுறுத்த விரும்புவது, உழைத்து பிழைக்கிற ஒவ்வொருவரும், தொழிலாளி ஒவ்வொருவரும், அவர் எந்த தொழிலாளி தொழிலில் ஈடுபட்டவராக இருக்கலாம், அவர் உழைக்கும் வர்க்கத்தினுடைய ஒரு பகுதி. இதை இந்த உண்மையை யாரும் மறுக்க முடியாது. ஆனா சுரண்டலுக்கு எதிரான போராட்டத்தில் தொழிலாளர்கள் அனைவரும் நாம் உழைக்கும் வர்க்கத்தினுடைய பகுதி என்கிற உணர்வை பெறுவது மிக முக்கியம். இங்கு கூடியிருக்கிற நாம் எல்லாம் இனி வரும் காலங்களில் உழைக்கிற ஒவ்வொருவர் மத்தியிலும் நீயும் உழைக்கும் வர்க்கத்தினுடைய அங்கம், நானும் நீயும் போராடி நம்மை பாதுகாப்போம், நம் தொழிலை பாதுகாப்போம், நம் தேசத்தை பாதுகாப்போம், சமத்துவமான சுரண்டலற்ற ஒரு உலகத்தை படைப்போம் என்கிற சொன்று என்கிற சூளுரையை இந்நல்லாளில் ஏற்போம் என்பதை சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி மீண்டும் ஒரு முறை அனைவரின் சார்பாக உலக உழைப்பாளி மக்களுக்கு மே தின புரட்சி வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.